வணக்கம் நண்பர்களே. கடந்த 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் போட்டியிட்டு 30,42,307 வாக்குகளை பெற்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்த தேர்தலில் 6.58% வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தது. குறிப்பிடத்தக்க தொகுதிகளில் 25,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றியிருந்தது. அந்த வகையில் அதிக வாக்குகளை பெற்ற 10 வேட்பாளர்கள் யார் என்பது குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். திருவொற்றியூர் தொகுதியில் போட்டியிட்ட அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் 48,597 வாக்குகளை பெற்று முதலிடத்தை பிடித்திருந்தார். சோளிங்கநல்லூர் தொகுதியில் போட்டியிட்ட எஸ்.மைக்கேல் 38,872 வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தை பெற்றார். தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட வி.வேல்ராஜ் 30,937 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். ஆவடி தொகுதியில் போட்டியிட்ட ஜி.விஜயலட்சுமி 30,087 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்தை பெற்றிருந்தார். பூந்தமல்லி தொகுதியில் போட்டியிட்ட ஏ.மணிமேகலை 29,971 வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்தை பெற்றிருந்தார். மாதவரம் தொகுதியில் போட்டியிட்ட ஆர்.ஏழுமலை 27,453 வாக்குகளை பெற்று ஆறாவது இடத்தை பெற்றிருந்தார். செங்கல்பட்டு தொகுதியில் போட்டியிட்ட கே.சஞ்சீவிநாதன் 26,868 வாக்குகளை பெற்று ஏழாவது இடத்தை பெற்றிருந்தார். திருவாரூர் தொகுதியில் போட்டியிட்ட ஆர்.வினோதினி 26,300 வாக்குகளை பெற்று எட்டாவது இடத்தை பிடித்திருந்தார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட்ட எம்.கே. சீதாலட்சுமி 24,151 வாக்குகளை பெற்று ஒன்பதாவது இடத்தையும், காரைக்குடி தொகுதியில் போட்டியிட்ட என். துரைமாணிக்கம் 23,872 வாக்குகளை பெற்று 10வது இடத்தையும் பிடித்திருந்தனர்.